நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Unmaiyin nilal Episode two. இரவு முழுவதும் தனுஷுக்கு தூக்கமே வரல. ஜன்னலின் வழியே பார்த்த அந்த நிழல் இன்னும் அவனுடைய மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. காலை மணி அடித்ததும் அவன் மெதுவாக எழுந்து தலையை குளிர்ந்த நீரால் கழுவினான். ஆனால் மனதில் இருந்த குளிர்ச்சி அந்த கவலைகளை குறைக்கவில்லை. நான் பைத்தியமாயிட்டேனா, என்னை யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களா என்ற கேள்விகள் மட்டும் அவனுள்ளே எழுந்து கொண்டே இருந்தன. சமையலறையில் அவன் தாய் பிஸியாக இருந்தாள். அவள் பார்வையில் மகனின் முகம் தெளிவாக சோர்வாக தெரிந்தது. தனுஷ், நலமா இருக்கியா? முகம் ஏதோ சரியா இல்லையே என்று கவலையோடு கேட்டாள். தனுஷ் சிரிக்க முயன்றான். எதுவும் இல்லை அம்மா, ப்ராஜெக்ட் வேலை அதிகமாக இருக்குது, அதனால தான் என்றான். ஆனால் அந்த சிரிப்பு அவளுடைய மனதில் நிம்மதியை தரவில்லை. என் மகன் ஏதோ சுமையோடு இருக்கான், ஆனால் அதை என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான் என்று அவள் மனசாட்சி சொன்னது. அன்றைய அலுவலக நாள் வேற மாதிரி இருந்தது. தனுஷ் கான்ஃபரன்ஸ் காலில் உட்கார்ந்துட்டு இருந்தான். அவனுடைய மொபைலில் மீண்டும் ஒரு மெசேஜ் வந்தது. அது என்ன மெசேஜ்னா, சுற்றி பாரு, உன்னோட அருகில் நிழல் இருக்குது அப்படின்னு. அவன் உடனே சுற்றி பார்த்தான். கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாருமே சாதாரணமாக தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வார்த்தை அவனுடைய உடம்பை நடுங்க வைத்தது. அவனுடைய கண்கள் தானாகவே ஆலியாவை நோக்கின. ஆலியா நோட் புக்கில் ஏதோ எழுதிட்டு இருந்தா. ஆனால் அவகிட்ட அவளோட முகத்தில் ஒரு மர்மம் கலந்த ஒரு புன்னகை இருந்தது. மதிய உணவுக்கு பிறகு தனுஷ் தனியாக டெரஸில் நின்று கொண்டிருந்தான். அங்கேயே ஆலியா வந்தாள். அருகில் நின்றாள். சில வினாடிகள் இருவரும் அமைதியாக இருந்தார்கள். நீங்கள் ஏதோ கவலையோடு இருக்கீங்க தனுஷ், சொல்ல விரும்புகிறீங்களா என்று அவள் மெதுவாக கேட்டாள். தனுஷ் அவளை கண்டு கொண்டான். மனதில் ஆயிரம் கேள்விகள் ஓடின. இவளே இந்த மெசேஜுக்கு காரணமா, இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதா என்று நினைத்தான். ஒன்றும் இல்லை, ஒர்க் ஒர்க் ஸ்ட்ரெஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னான். ஆலியா சிரித்தாள். அப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் உங்கள் மனசுக்குள்ளே மட்டும் வைக்காதீங்க. சில சுமைகளை பகிர்ந்தால் நான் இலகுவாக இருக்கும். அந்த வார்த்தைகள் தனுஷின் உள்ளத்தை ஆழமாக தொட்டன. ஆனாலும் அவன் சொல்லவில்லை. அந்த மாலை ஆலியா வீட்டுக்கு வந்தபோது தாய் அவளிடம் பேசினாள். ஆலியா, உங்கள் ஆஃபீஸில் யாராவது உனக்கு முக்கியமாக இருக்காங்களா என்று கேட்டாள். ஆலியா அதிர்ச்சி அடைந்தாள். இது என்ன கேள்வி அம்மா? அந்த நேரத்தில் அங்கேயே சகோதரன் ரவி வந்தான். அவன் புன்னகை சாதாரணமாக இருந்தாலும் கண்களில் ஒரு கூர்மை தெரிந்தது. அக்காவை பார்த்து, வாழ்க்கையில் பார்த்து இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, கவனமாக இரு என்று சொன்னான். ஆலியா குழப்பமடைந்தாள். தாயின் பார்வை மற்றும் சகோதரன் சொன்ன வார்த்தை இரண்டும் அவள் மனதில் சந்தேகங்களை எழுப்பின. அந்த இரவு தனுஷ் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். சாலையில் மின்சாரம் போனது. இருட்டில் கார் ஹெட்லைட் மட்டும் வழிகாட்டியது. திடீரென சாலையில் ஓரத்தில் ஒரு மனித உருவம் நின்றது போல தோன்றியது. அவன் காரை நிறுத்தி பார்த்தான். ஆனால் யாரும் இல்லை. மீண்டும் பின்புற கண்ணாடியில் பார்த்தான். அங்கே ஒரு குரலில் கேட்டது, நிழல் உன்னோட பக்கம் வந்துடுச்சு அப்படின்னு. அவன் கைகளில் வியர்வை சிந்தியது. என்ஜின் ஓசையோட அந்த இருள் நிறைந்த சாலையில் கார் நகர ஆரம்பித்தது.
ஆனால் அவனுடைய மனதில் ஒரு உண்மையான உறுதி வந்தது. இப்போ அவன் ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லை, அவனை சூழ்ந்து கொண்டு ஏதோ ஒரு மர்மம் விரிகிறது என்று அவனுக்கு புரிந்தது. எபிசோட் டூ முடிவடைகிறது. எபிசோட் த்ரீக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.